அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்தில் இந்த வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 22ஆம் சங்கீதம் வசனம் 4-5. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுதலை செய்தீர். ஆம், கர்த்தரை நம்பும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுதலை செய்கிறார். ஒரு நாளும் ஆண்டவரை நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் விடுதலை செய்வார். அதோடு அவர் முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நம்பின இஸ்ரவேல் ஜனங்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை. நீங்கள் அவரை நம்ப வேண்டும். இந்த ஆண்டவரை நம்பும் பொழுது அவர் பெரிய அற்புதங்களை செய்து உங்களுடைய வெட்கத்தெல்லாம் மாற்றி போடுகிறார், வெட்கத்தெல்லாம் மாற்றி போடுகிறார். ஏசாயா எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 17ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வசனங்களை படிக்கும் பொழுது, உம்மை நம்பி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையில் ஆட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிற மரத்தை போல் செழிப்பாயிருப்பான். ஆனால் மனிதன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயவனாய்க் கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன். அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது உங்களை அவர் வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை நம்புகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த பொள்ளாச்சி பட்டணத்திலே கிட்டத்தட்ட 34 வருஷங்கள் பேரின்ப பெருவிழா நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு வருஷம் 1996ஆம் வருஷம் நாம் ஒரு ஐயா வந்து சொன்னார், ஐயா வருகிற மக்களுக்கு தங்குகிற மக்களுக்கு உணவு கொடுத்து விடலாம் என்று சொன்னார். அதில் நீங்கள் அடிக்கிற நோட்டீஸிலே கீழே போடுங்க, வெளியூர்ந்து வருகிற மக்களுக்கு உணவு உறைவிடம் இலவசம் என்று போடுங்கள் என்று சொன்னார். அவரை நம்பி, அந்த மனிதனை நம்பி அப்படியே நான் போட்டுவிட்டேன். ஆனால் அந்த சொன்ன மனிதன் 96இல் போனவர் தான் இதுவரை காணாமல் போய்விட்டார். நான் ரொம்ப கஷ்டம். ஒரு 10-30 பேர் வந்துட்டாங்க வெளியூர்லேருந்து. அந்த 30 பேருக்கும் என்னால் உணவு கொடுக்க முடியவில்லை, தங்க வைக்க முடியவில்லை. ஆனால் அன்னைக்கு அந்த மனிதனை நம்பி நான் வெட்கப்பட்டு போனேன். இன்றைக்கு நாம் கர்த்தரை நம்புகிறோம். இப்பொழுதும் பேரின்ப பெருவிழா நடைபெறுகின்றது. 8 நாட்கள் பகல் கூட்டம். ஏறத்தாழ 3000 பேருக்கு நல்ல சாப்பாடு, நல்ல விருந்து. கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது நான் வெட்கப்பட்டு போகாதிருந்தேன். அந்த மனிதனை நம்பும் பொழுது அவமானப்பட்டு விட்டேன், அசிங்கப்பட்டு போய்விட்டேன். நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், ஆண்டவரை நம்புங்கள். அவர் யெகோவா. அவரை நம்பும் பொழுது வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சங்கீதம் சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை விடுவித்தீர், அவர்களை வெட்கப்படவில்லை என்று சொல்லுகிறது. நம்பின மக்களை வெட்கப்பட மாட்டார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவரை நம்புங்கள். உங்களுக்காக சிலுவையில் இரத்தம் சிந்தி இருக்கிறார்.
உங்களுக்காக மரித்திருக்கிறார். உங்களுக்காக அவர் பிதாவிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு அற்புதம் செய்வார் தம்பி. உனக்கு வேலை இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே தங்கச்சி, உனக்கு ஒரு அற்புதம் செய்வார். அம்மா, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அவரை நம்புங்கள், அவரை நம்புங்கள். உங்கள் வெட்கமெல்லாம் மாறி போய்விடும். உங்களுக்கு அவர் சிறுஜபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பிதாக்களும் இடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள். நம்பின அவர்களை விடுதலை செய்தீர் ஐயா. இந்த மக்களை விடுதலை செய்யும், இவர்களுக்கு அற்புதம் செய்யும். ஆண்டவரே, அவர்கள் உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்த அது இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாங்கள் உம்மை நம்புகிறோம். வெட்கப்பட்டு போகாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. God bless you.